நல்ல வாலிபன், திறமையான வாலிபன், மலை தேசத்துல வாழ்ற மனுஷன் மரம் வெட்டுறதுக்காக போறான். ஐயா என்னை மரம் வெட்டுற வேலையில வைங்கயா, நான் பலன் இருக்கு எனக்கு, அது இருக்கு இது இருக்குன்னா. ஒரு சொல்றாரு, போய் வெட்டுப்பா அப்படின்னா, நீ இன்னைக்கு முழுசு வெட்டிட்டு வான்னாரு. ஒரே நாள் நாலு மரத்தை வெட்டிட்டு வந்தான். பொதுவா எல்லாம் ஒரு மரத்தை வெட்டுவாங்க. இவர் சொன்னாரு, முதலாளி சொன்னாரு, எல்லாருக்கும் ஐநூறு ரூபாய் சம்பளம் தருவேன், உனக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் தர்றேன். ரெண்டாவது நாள் வெட்டு வெட்டு வெட்டினாரு, மூணு மரத்தை வெட்டினாரு. மூணாவது வெட்டு வெட்டு வெட்டினாரு, ரெண்டு மரத்தை வெட்டினாரு. நாலாவது நாள் மரமே வெட்டலை. முதலாளிகிட்ட போறாரு, ஐயா சம்பளம் கொடுங்கய்யா. ஏன்பா முதல் நாள் நாலு வெட்டின, அடுத்த நாள் இப்படி பண்ண, அப்புறம் இப்படி பண்ண, இன்னைக்கு ஒண்ணுமே வெட்டலை சொல்றியப்பா, ஏன்பா? ஐயா முழு முயற்சி எடுத்தேன், முழு பலனை யூஸ் பண்ணேன், எனக்குள்ள அறிவெல்லாம் யூஸ் பண்ணேன். ஏன் அப்புறம் என்னாச்சு? உன் கோடாலிய சாணம் தீட்டினியா? இல்ல, நேரமே இல்லை, நான் உழைப்புலே இருந்துட்டேன் நான். அட பாவி, சாணம் தீட்டிக்கிட்டே இருக்கணும். உன் சரீர பலன் பத்தாது, உன் அறிவு கூர்மை பத்தாது. நீ உன்னுடைய கோடாலிக்கு சாணம் தீட்டி அதை கூர்மையா வைக்கணும். நாம இன்னைக்கு சந்தோஷம் வேணும், வெற்றி வேணும், ஆரோக்கியம் வேணும், பரிசுத்தம் வேணும். பெரிய பட்டியலுக்கா ஓடிட்டே இருக்கும், நேரம் இல்லை. பைபிள அஞ்சு சாப்டர் வாசா நல்லது பாஸ்டர் சொன்னாரு. சாணம் தீட்டணும். வானத்திலும் பூமியில் எனக்கு சகல அதிகாரம் இருக்கிறது.
Amen.
இதுல சாணம் தீட்டணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் காலையில் சொல்லி பாருங்க, என்னுடைய ஆண்டவர் உயிர் தெழுந்தவர், என்னுடைய ஆண்டவர் மரணத்தினால் கட்டப்படக்கூடாதுன்றது.
Amen. Hallelujah. Amen.
He rose from the dead.
Amen.
Praise God. சாணம் தீட்டுறீங்க உங்களை. ஹல்லேலூயா.